Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010க்கு 9. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐவிடிசி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்ட் எல்பிஜி கேஸும் இருந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,24,600 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3/7/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வந்துடும், air bag, double air bag வந்துடும், அலாய் வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும், ரிவர்ஸ் சென்சாரும் வந்துடும் இருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 3/1/2026 வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 02 AQ 1514 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.